சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. இங்க மருத்துவ முகாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மருத்துவ முகாமுடைய பெரிய நோக்கம் நம்மளுடைய ஈகோகுளோனி கூட்டி கொடுப்பது, ஆஹ் நரம்பு தளர்ச்சி மற்றும் அனைத்து உடம்பு மூட்டு வலிக்கு உடனே ரத்த பரிசோதனை பண்ணி உடனே தீர்வு. ரெண்டு நாளா நடந்துட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள், நம்ம தலைவர் மலைவாழ் மக்களுடைய தலைவர், நம்மளுடைய நாடகத்துறையுடைய தலைவர், கூத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துறையுடைய தலைவர் ஐயா கோவிந்தராஜ் ஐயா தலைமையில இங்க நடந்துட்டு இருக்குது. மலைவாழ் மக்கள் எல்லாம் இந்த ரெண்டு நாட்களாக நல்லா சிகிச்சை பெற்று பலம் பெற்றுட்டு வராங்க. நம்ம சேர்த்திய தேசிய siddha மருத்துவமனையிலிருந்து டைரக்டர் செந்தில் சார் வந்திருக்காரு. மலேசியா, நம்ம இலங்கை, டெல்லியில தான் அவர் இருக்கிறது. வீடு டெல்லி தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கேம டைரக்டர் நேரடியா வந்து நல்லா இளைஞர் பணிகளை, மக்கள் பணியில நம்ம டாக்டர்லாம் பாருங்க, குழந்தைங்க பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முகாம் மூலமா இந்த ஏலகிரி ஒரு சிறப்பு போக போகுது. இப்பதான் எங்க siddha டைரக்டர் ஐயா சொன்னாங்க, இங்க ஒரு மருத்துவமனை விரைவில் நான் கொண்டு வர போறேன்னு. இது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம் இந்த ஏலகிரி மக்களுக்கு. அதுக்கு வழிவகுத்து கொடுத்த ஐயா கரங்களுக்கு நம்ம அன்பு முத்தங்களை இடுவோம், அவர் பதங்களுக்கு நன்றியை தெரிவிப்போம். சாதாரண விஷயமா அதெல்லாம் ஏழைகளுக்கு கிடைப்பது. இந்த பணியில ஈடுபட்ட அவருடைய குழுவினர், டாக்டர் குழுவினருக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு mutton biryani, chicken biryani sixty ஃபைவோட நான் கொடுக்க இருக்கிறேன். அது என்னைக்கு அன்போட ஏத்துக்குங்க. அது எத்தனாயிரம் பேரா இருந்தாலும் பரவாயில்ல, கவலை இல்லை எனக்கு. என்னால் முடிஞ்ச அந்த உதவி என்னைக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுல கலந்து கொண்டா எங்க ஐயா பசுமை தாயகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் கண்ணன் ஐயா வந்திருக்காங்க. நம்மளுடைய நம்ம சில்வர் ஸ்பிரிங்குடைய ஓனர் மதியழகன் சார் எல்லாருக்கும் உணவு கொடுத்து இருக்க இடம் கொடுத்துருக்காரு. இதை பாருங்க, இந்த பக்கம் இந்த நோட்டீஸ்ல நம்மளுடைய சித்தருடைய எல்லாம் இதுல யார் யார் கலந்துக்கிட்டான அமைப்பு எல்லாம் இருக்கும். இதுல இந்த பக்கம் பாத்தீங்களா, அப்படியே நம்ம சில்வர் ரூட்டஸோடைய எம்எஸ்பி ஆமா கொடுத்துருக்காரு. அவரையும் வாழ்த்துவோம். அண்ணனுடைய கரங்களுக்கு நன்றி. ஏலகிரி வந்தா அவரோட ரிசார்ட்டை பயன்படுத்திங்க. எல்லாருமே நம்ம ஃப்ரீயா எதிர்பார்த்துறாதீங்க. அதுக்குன்னு மருத்துவ சபைக்கு ஃப்ரீ பண்றாரு. நம்மளால முடிஞ்சது அவர்கிட்ட நியாயமான வழியில் தங்குவோம். மீண்டும் இந்த குழுவினர்களுக்கும் இதுல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னையே அறிமுகப்படுத்தி இதுல உங்களில் ஒருவனா நானும் இருப்பேன். நானும் எனக்கு இப்ப இன்னையிலேருந்து எனக்கு ஒரு பத்து வருஷம் எப்படி Ayush கூடிய ஐயாவுடைய நட்பு ஏற்பட போகுது. நம்மளோட தாம்பர சித்தாவில தான் ஐயா இருக்காங்க. நான் அடுத்து அங்க வந்து ஐயாவை சந்திக்க போறேன். அவருக்கு மீண்டும் அந்த குழுவினர்களுக்கு இளம் இளம் குழந்தைங்க இந்த அளவுக்கு இந்த ஈடுபாடை கொடுத்த அவங்களுக்கெல்லாம் நம்ம மனதார வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வாழ்த்துகள். உங்க சேலம் மாறான் தமிழ்ச்செல்வ ஏலகிரியிலிருந்து ஒரு மருத்துவமனையே கொண்டு வர இருக்காரு. வரலாற்றில் அவர் பேரு இங்க பதிக்கப்படும், அது செதுக்கப்படும். வாழ்த்துக்கள்.
எங்க
உத்து வேகத்துக்கு உத்து வேகம் கொடுத்தது போல ஆயிடும். ஏற்கனவே அவங்க சிறப்பான பணியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை ஒண்ணு சொல்றேன், நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், கஷ்டப்படாம இருக்க கஷ்டப்படு, கடமைக்கு செய்யாத, கடமையா செய். டைம் பார்த்து வேலை பார்க்காத, வேலையை பார்த்துட்டு டைம் பாரு. இதுதான் நான் எல்லாருக்குமே சொல்வது. எப்பவுமே வாழ்க்கையில நம்ம செய்ய போற ஒவ்வொன்றும் அது வேலை இல்லை, ஈடுபாடோடு செய்வது ஒரு விதை. அது உங்களுக்கு அந்த இடத்துலயே அந்த பலன் தெரியாது. ஒரு செடியை ஊனணும்னா நமக்கு பலன் தெரியாது. காத்திருந்தாதான் காய்கனிகள் எப்படி கிடைக்குமோ. நீங்க செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு படியும் உங்களுக்கு எதிர்காலத்துல இன்னொரு இடத்துல வந்து அது நிற்கும். நம்ம எங்கடா புண்ணியம் பண்ண இது நமக்கு கிடைச்சதேன்னு. நான் கூட என் வாழ்க்கையில அதை உணர்ந்திருக்கிறேன். நான் எங்கேயோ யாருக்கும் செஞ்சுட்டு இருப்பேன். அவங்களால இங்க இருக்கிற வெளிநாட்டுக்கு போனா அங்க ஒருத்தர் கார் தருவாரு, ரூம் தருவாரு, சாப்பாடு கொடுப்பாரு, எனக்கு ஒரு ரூம் வாடகை வாங்க மாட்டாங்க. என்னடா நம்ம அங்க போட்டது போய் இங்க முளைக்குதேன்னு நினைப்பேன். அது போல நம்ம செய்யறத ஆண்டனுடைய பார்வையிலும் மக்களுடைய பார்வையில் இருக்கும் பட்சத்துல அது உங்களை செதுக்கிட்டு இருக்கும். இந்த இடத்துலயே அது அவருடைய அறுவடையை நம்ம பண்ணிட முடியாது. அந்த உழைப்புக்கான அறுவடை அந்த இடத்துலயே கிடைக்காது. ஆனா நிச்சயம் அதையே நீ வாழ்வா வச்சிருக்கும் போது நிச்சயம் நீ ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில பேச பொருளாக உங்க கஷ்டம் தீர்வதற்கான வழிவகுத்து கொடுக்கும். உங்களுக்கு ஒருத்தர் வந்து நாளைக்கு அதை செய்வாங்க. அதான் சொல்லுவாங்க, எண்ணம் போல வாழ்க்கை. நம்ம எண்ணத்துல எப்படி இருக்கிறோமோ என் வாழ்க்கையில நிஜமா நடந்துட்டு இருக்கு, உங்க வாழ்க்கையிலயும் அதான் நடக்கும். அதுதான் குழந்தைகளுக்கு சொல்லுவேன், நம்ம பொறுமையா இருந்தா போதும். மிகப்பெரிய ஆயுதம் சகிப்பு தன்மை, எதையும் தாங்கிக்கிற சக்தி. நம்ம நன்மை தான் பண்ணுவோம். நம்ம அன்னைக்கு அதிகமா திட்டிருப்பாங்க, என்னடா இதுன்னு இருக்கும் மனசுக்கு, அப்படியே தோன்றாதீங்க. கஷ்டம் வரும்போது அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, கண்ணை மூடிடாத, மூச்சை உள்ள இழுத்துறாத, கஷ்டத்தை உள்ள வாங்கிடுவ. கஷ்டம் வரும்போது அப்படி நிமிர்ந்து நெல்லு, கண்ணை திறந்து வை அப்படிம்பாரு. மனசை திறந்து வை, வெளியே போட்டதும்பாரு. அந்த மாதிரி நீங்க ஈடுபாடா காட்டும் போது அவமானங்களோ கேலி கிண்டலுக்கு ஆளாகப்பட்டால் அது அத்தனையும் தாங்கும் போது நீங்க உங்க இதயம் வலுவடைகிறது. எதையும் தாங்க சக்தியை நீங்க பெற்று விட்டீர்கள் பொருளை தவிர நம்ம அந்த இடத்துல பொறுமையா போனதாக அவமானப்பட தேவையில்லை. அது மிகப்பெரிய சக்தியை உங்க இதயமோ மனசும் ஆழ்மை கொண்டுகிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள். பிற்காலத்துல அது பெரிய எதிர்காலத்தில் சிறு கோபம் பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தி விடும். சிறிய பொறுமை மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்து விடும் என்பதுதான் உண்மை. நீங்க ஜெயிலில் இருக்கிறவங்களை போய் கேட்டா அதெல்லாம் தெரியும். ஆமா, இதுதான் நான் பிள்ளைங்களுக்கு எதிர்கால குழந்தைகளுக்கும் சொல்லுவேன். நீங்க செய்யும் பணியில வரக்கூடிய இடையூறுகளை தாங்கும் சக்தி அடையும் போது உங்க இதயமும் உங்க மனசும் ஆட்சி ஆக்கூர்வமா உங்களுக்கு பெரிய ஒரு ஆத்மாக்குள்ள நீங்க போறீங்க. ஆத்மாவை கையாளுறீங்க. மக்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்கும் போது உங்களை எந்த துயரமும் எதிர்காலத்தால் தாக்க முடியாத சக்தியா மாறிவிடுவீர்கள் என்பதுதான் உழைக்கிற உங்களுக்கு நான் கூறிக்கொள்வது என் வாழ்க்கையின் உண்மை சம்பவம். இதெல்லாம் இதெல்லாம் தாங்கன்னா நீங்க நல்லா இருக்க. நன்றி.
உங்க சார்பா ரெண்டு வார்த்தை.
இப்ப எனக்கு என்ன அந்த படிப்பு தெரியும், டாக்டர் ஐயா பேசுவாரு. ஐயா இதுல இருக்கிற மருத்துவ விஷயம்லாம் சொல்லுங்க.
ஐயா ஐயா நான் ஒரு கேள்வி.
ஆ சொல்லுங்க.
சித்த மருத்துவம் எ- எதிர்காலத்துல எந்த மாதிரி மக்கள் கிட்ட பார்க்கப்படும்?
மிகப்பெரிய வலுவடையும். சித்தாவிலிருந்து தான் அலோபதியே பிறந்தது. சித்தம் தான் முதல்ல பிறந்தது. அதுல இருந்து நவீனமாக்கப்பட்டது அலோபதி. இங்கிலீஷ் மருத்துவம்னு சொல்றோமே, ஒவ்வொரு பொருளும் இங்கிலீஷ் மருந்துக்கு எங்க இருந்து எடுக்கிறாங்க? செடிகளையும் கொடிகளையும் மண்ணிலையும் தானே எடுக்கப்படுது. அது நவீனப்படுத்தப்படுது. புரியுதுங்களா? சித்தாவிலிருந்து தான் வருது. இப்ப நீங்க சித்தா சித்தாவுக்கும் அலோபதிக்கும் என்ன வித்தியாசம்? சித்தா வந்து பாதிப்பு உடம்புல இல்லாம இன்னொரு சேதாரத்தை உருவாக்காம ஒரு நோயை குணப்படுத்தும். ஆனா அலோபதியில போனா நோய் தற்சமய தீரும், மீண்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இதான் ரெண்டுக்குள்ள விஷயம். காரணம், இது டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்புலையும் ரத்தத்திலையும் கலந்து நம்ம ஆரோக்கியம் பெறுறோம். அந்த அலோபதி ஸ்பாட்டு நமக்கு நிவாரணத்தை கொடுக்குது. ஆனா சில பாதிப்புகளை நீங்க இப்ப சுகருக்கு எடுத்துங்க, இன்சுலின் டேப்லெட் எல்லாம் கொடுக்குது. அந்த இது என்ன சொல்றாங்க, அப்படி எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது கிட்னி லிவர்கள் அந்த மருந்தால பழுதடையுதுன்னு கருத்து உண்டு, மறுக்க முடியாது. சித்தால அது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இதுல டைம் எடுக்கும், ரத்தத்துல ஊறி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு திணுசுக்குள்ள போகும்போது நிவாரணம் கிடைக்க கொஞ்சம் லேட்டாலும் பூர்ண குணமடைகிறதுக்கு சித்தாவில அதிக வாய்ப்பு இருக்குது. சேதாரம் கிடையாது உடம்புக்கு. சித்தா மருந்து எடுக்கிற மூலம் இன்னொரு பாதிப்பை ஏற்படுத்தாது சித்தா மருந்து உடம்ப. ஆனா அலோபதியில நீ ஒரு மருந்து எடுத்தீங்களா இன்னொரு பாதிப்பு உள்ளாவீங்க. இதுதான் சித்தாவுக்கும் அலோபதிக்கு உள்ள வித்தியாசம்.
வேற லெவல்ல ஐயாவுடைய புரிதல் வந்து வேற லெவல்ல இருக்குது.
ஐயா வந்து
வேற கேக்குறியா?